நம்ம தோட்டத்தில் நம்ம இன்றைக்கி என்ன வேலை பார்த்தோம் அப்படிங்கிறதுக்கு முன்னால் உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல வந்து கிரீன் கலர் ஹார்ட் போடுங்க. எத்தனை பேருக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம வந்து மலைத்தவாழை போட்டிருந்தது உங்களுக்கு தெரியும். இந்த மலைத்தவாழைக்கு வந்து நம்ம வந்து புண்ணாக்கு, அதாவது கடலை புண்ணாக்கு உரம் வச்சிருந்ததும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு அடுத்த கட்டமாக நம்ம வாழையும் குலைக்கிற ஸ்டேஜுக்கு வந்த மாதிரி வந்துட்டு இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஈஎம் கரைசல் தான் வாழைக்கு வைக்க போகிறோம். இந்த ஈஎம் கரைசல் வாழைக்கு வைக்கிறதுனால நம்ம வந்து நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இருக்கா?
இருந்தாலும் ஈஎம் கரைசல் நம்ம வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வச்ச புண்ணாக்காக இருந்தாலும் சரிதான், அது போக சாணி உரம், அது போக நம்ம வந்து பசுந்தாள் உரங்கள்லாம் வச்சுருப்போம்.
அதில் தெரியுதா தண்ணி ஊத்துறது?
இந்த உரங்கள் அவ்வளோத்தையும் சிதைச்சி நுண்ணுயிர் பெருக்கத்து மூலமாக அந்த வாழைக்கு வந்து அதுக்கு தேவையான அளவு சத்துக்களை எடுத்துக்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஈஎம் கரைசல் யூஸ் பண்ணுவோம். சரி, நம்ம ஈஎம் கரைசல் யூஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக இருக்கும்.
வாய்க்கால் எங்க
இதுக்கு வந்து நம்ம டேரெக்டாக நம்ம வந்து நுண்ணுயிர் பெருக்கி அந்த இதையே யூஸ் பண்ணலாமே அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்பீங்க.
அப்படி ஊத்துறதுலாம் எடுங்களே.
அதுவும் யூஸ் பண்ணலாம். இல்லை நம்ம வந்து ஈஎம் கரைசல் மூலமாகவும் நம்ம நுண்ணுயிர் பெருக்கி பண்ணி அது மூலமாக மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை அவ்வளோத்தையும் பிரித்து அந்த வாழை வந்து எடுத்துக்கிற நிலைக்கு மாற்றிக்கலாம். அதாவது மண்ணிலேயே வந்து நமக்கு தேவையான எல்லா வகை சத்துக்களுமே இருக்கும். ஆனால் அது வந்து நம்ம தாவரங்கள் எடுத்துக்கிற அளவுக்கு நம்ம மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வாழை வந்து அதை எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நமக்கு மகசூல் தரும். எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து வளிமண்டலத்திலேயே 72% அளவுக்கு நைட்ரஜன் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து வாழைக்கு வந்து யூரியா தேடுறோம். ஏன்னா யூரியாவில் வந்து 46% தான் நைட்ரஜன் இருக்கும். இருந்தாலும் வளிமண்டலத்தில் 72% இருக்குது. அது வந்து வாழை வந்து எடுத்துக்கிடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து வாழை எடுத்துக்கிற நிலையில் இல்லை. அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நைட்ரஜன் பெருக்கிறதுக்காக சணல் பயிர் வளர்ப்போம். அந்த சணல் பயிரில் வந்து வேர் பகுதியில் வந்து ஒரு பாக்டீரியா இருக்கும். அந்த பாக்டீரியா வந்து காற்றுல உள்ள நைட்ரஜனை வந்து உடச்சி அந்த சணல் பயிருக்கு வந்து கொடுக்கும். அதனால் அந்த சணல் பயிரில் வந்து நைட்ரஜன் சத்து வந்து அதிகமாக இருக்கும். இந்த சணப்பையை வந்து பூக்க ஆரம்பிக்க நம்ம வந்து வெட்டி அந்த வாழைக்கு உரமாக வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நைட்ரஜன் வந்து கூடும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். இல்லை தெரியல அப்படின்னா இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கோம்.
தண்ணி எவ்வளோ வச்சுக்கலாம் தெரியுதா?
அது வந்து நம்ம சேனலில் இருக்குது.
தெரியுதுங்களா? அப்படி பேக் போங்க.
அதை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நம்ம சேனலில் அந்த வீடியோ போய் பார்த்துக்கோங்க.
ஊத்துங்க.
அதே மாதிரி தான் இந்த தடவை வந்து நம்ம வச்ச புண்ணாக்கும் சரி, அது போக சாணி உரம், அது போக பசுந்தாள் உரம், பசுந்தலை உரம், இது அவ்வளோத்தையுமே அது வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம வந்து இந்த ஈஎம் கரைசல் யூஸ் பண்ணுறோம்.
அப்படி கிட்ட வாங்க.
இந்த ஈஎம் கரைசல் வந்து நம்ம சொல்லியிருப்போம் 4.5 மாதத்துக்கு பிறகு யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருப்போம்.
இங்கே வாங்க.
அது உண்மை தான். இருந்தாலும் நம்ம வந்து கரெக்டாக 5.5 மாதத்துக்கு பிறகு தான் இந்த புண்ணாக்கு உரம் வச்சுருக்கோம்.
எதை
இந்த புண்ணாக்கு உரம் வந்து இப்போ வந்து 200 கிராம் அளவுக்கு வாழைக்கு வச்சுருக்கிறதுனால இந்த ஈஎம் கரைசல் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த வாழை வந்து நம்ம எதிர்பார்த்ததோட அதிக அளவு மகசூல் தருவோம்.
போதும். அப்படி காட்டி குளிப்பாட்டிடுவோம்.
அதுக்காக தான் நம்ம வந்து ஈஎம் கரைசல் வந்து இந்த வாழைக்கு வைக்க போகிறோம். சரி, இந்த ஈஎம் கரைசல் நம்ம என்ன முறையில் வைக்க போகிறோம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டிலேயே வந்து இந்த தாய் ஈஎம் கரைசல்னு சொல்லுவாங்க, அதாவது EM1 அப்படின்னு சொல்லுவாங்க.
தெரியுதா?
திரவ உறக்க நிலை, அதாவது நுண்ணுயிர்களாலும் உறக்க நிலையில் இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த ஈஎம் கரைசல் வந்து நம்ம வீட்டிலேயே மேக் பண்ணிடுவோம். நம்ம கடையில் கேட்டாலும் கிடைக்கும்.
ஊற்றுவோம்.
இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 25 லிட்டர் தண்ணி கேனில் ஒரு 22 லிட்டரு தண்ணி பிடிச்சிக்கிட்டு 1 லிட்டர் வந்து தாய் ஈஎம் கரைசல், அதாவது செறிவூட்டப்பட்ட தாய் ஈஎம் கரைசல் உறக்க நிலையில் இருக்கிற அந்த ஈஎம் கரைசல் உள்ள ஊற்றி அது கூடயே இதில் வந்து 2 லிட்டர் கரும்பு சாறு எடுத்துக்கணும். இந்த கரும்பு சாறில் வந்து இஞ்சும் எலுமிச்சம்பழமும் புளிஞ்சிருக்கக்கூடாது. தனி கரும்பு சாறு மட்டும் 2 லிட்டர் எடுத்துக்கிட்டு இந்த மூணையும் மொத்தமாக மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு 25 லிட்டர் கரைசல் கிடைக்கும். அந்த ஈஎம் கரைசலை வந்து அப்படியே ஒரு 20 நாளுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருவோம். அப்படி டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க 10 நாளில் ஈயம் கரைசல் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. நம்ம வந்து 20 நாள் அளவுக்கு அதை வந்து அப்படியே வச்சிருவோம். அப்படி வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக இருக்கும்.
எங்கே போகுது?
அதாவது நுண்ணுயிர் பெருக்கம் எப்படி அதிகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தண்ணியில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மேலே வந்து வெள்ளை கலரில் அப்படி படிஞ்சு படிஞ்சு இருக்கும்.
இல்லை, காட்டு.
வெள்ளை கலரில் இருக்கிறது வந்து நுண்ணுயிர்கள் வந்து அதிக அளவு பெருகி இருக்கு அப்படின்ட்டு அர்த்தம். இதை வந்து நம்ம அடுத்த கட்டம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை அப்படியே காலையில் தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
மூடுங்க.
இதில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 200 லிட்டர் பேரலில் ஒரு 180 லிட்டரு இல்லை 175 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிற நம்ம ரெடி பண்ணி இருக்கிற அந்த ஈயம் கரைசலை அப்படி உள்ள ஊற்றிடுவோம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுருவோம். நல்லா கிண்டி விட்டுட்டு இதை என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைஞ்சது 3 நாள் அளவுக்கு திரும்ப அந்த ட்ரம்முக்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சுருவோம். ஏன்னா இந்த 200 லிட்டர் தண்ணியிலையுமே நுண்ணுயிர் பெருக்கம் திரும்ப அதிக அளவு ஆகும்.
அது வேறு கம்பெனி கலக்கணுமோ?
அதுக்காக வந்து இதை அப்படியே விட்டுருவோம்.
கெமிக்கல் கம்போச்சே கலக்கக்கூடாதுனே.
ஒரு 3 நாளுக்கு அப்படியே இருக்கிறக்காக வேறு எதுவும் கெமிக்கல் எதுவும் உள்ளே கலந்துடக்கூடாது.
கலக்கினா அந்த இதெல்லாம் செத்துரும். இந்த வெள்ளை வெள்ளையா இருக்கிறதெல்லாம் ஒரு சின்ன சின்ன கண்ணு தெரியாத ஒரு உயிரினம்.
அது போக இந்த காக்கா காக்கா இல்லை ஏதாவது பறவைகள் வந்து ஏதாவது ஒரு பொருளை தூக்கி உள்ளே
கையை வச்சு கூட கலக்கலாம், ஒன்றும் இல்லை உங்களுக்கு.
கீழே வைக்காதீங்களா?
போட்டுட்டு நுண்ணுயிர் பெருக்கம் வந்து அப்படி குறைஞ்சிரும்.
கீழே போய் படியாதுங்களா?
அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே வந்து காற்று போகாத அளவுக்கு, அதாவது காற்று லைட்டாக ஃப்ளோவாக இருக்கிற மாதிரி கணக்கு பண்ணி நம்ம ஒரு சாக்கை வெட்டி மேலே போட்டு நல்லா கெட்டிடுவோம்.
இது வந்து ஒரு உயிரினமாக தான், நான் ஓடிட்டே தான் இருக்கும், கண்ணுக்கு தெரியாது. ஆ நான் காட்டுறேன் பாருங்க.
கெட்டிட்டு 3 நாள் கழித்து வந்து நம்ம இதை நல்லா கலக்கி விட்டு ஏற்றுவோம். அது எப்படி ஏற்றுறோம் அப்படின்ட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு விவசாய ரிலேட்டடாக எதுவும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் பழகு, விவசாயம் என்றும் செழிக்கட்டும்.
நுண்ணுயிர் இது போய் சிதைச்சிரும் அதை.
சரி போய்ட்டாரம் பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். போய்ட்டாரன் பாய்.